ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தையில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச திரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கல்ய சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். கொடுத்த பணம் திரும்பவில்லையா? அதாவது நீண்ட நாட்களாக வராமல் இருக்கும் பணம், கைமாத்தாவும் கொடுத்துருக்கலாம், வட்டிக்கு கூட கொடுத்துருக்கலாம், எந்த நிலைமையோ அது நமக்கு தெரியாது. ஆனால் கொடுத்த பணம் நீண்ட நீண்ட நாட்களாக வராமல் இரு இருந்து அது சீக்கிரம் வர வேண்டும் என்றால் வீட்டிலே ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு ஒரு சூட்சமம் இருக்கு. அதாவது சிரஞ்சீவியான ஆஞ்சநேயருடைய மந்திரத்தை ஓத வேண்டும். எந்த முறையிலே, அதாவது அது எந்த முறையில் அந்த பூஜை புனஸ்காரங்களை நாம் செய்ய வேண்டும். நீண்ட நாட்களாக வராமல் இருக்கும் பணம் வர வேண்டும் என்றால் இந்த ஆஞ்சநேயரின் துதி பாடல்கள், அதாவது சாலிசா அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பாடலை துதிக்க வேண்டும். எந்த முறையிலே அப்படின்னு ஒரு சூட்சமம் இருக்கு. அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஆஞ்சநேயரை வணங்குவதன் மூலம் காரிய தடைகள் விலகும், காரிய தடை விலகும், கடன் பிரச்சனையும் தீரும், நம்மை பாடாய் படுத்தி கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கொடுத்த பணம் வரல அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் உள்ள பூஜை அறையில் ஒரு பிளாஸ்டிக் தட்டை எடுத்துக்கணும். அதில் புதுசாக வாங்கி வந்த ஒரு உப்பை கோபுரம் கோபுரம் போல கொட்ட வேண்டும். கோபுரம் போல் அந்த உப்பை கொட்டணும். கொட்டி கோபுரமாக இருக்கணும், பார்க்குறதுக்கு பார்வைக்கு கோபுரம் போல் இருக்கணும். அதே போல் ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து ப்ளூ ஃபேனாவால் எழுதணும். என்ன சொல்லி எழுதணும்? இன்னார் மகன் இன்னார், அதாவது உங்களுக்கு எத்தனை பேர் பணம் கொடுக்கணுமோ, வட்டிக்கு கொடுத்துருக்கலாம், கைமாத்தா கொடுத்துருக்கலாம், காலையில் தரேன் சாயங்காலம் தரேன்னு சொல்லி வாங்கியிருக்கலாம், கொடுக்காமல் இருந்து காலம் தள்ளிக்கொண்டே போயிருக்கலாம். அவர்களின் அத்தனை பெயர்களும் அந்த வெள்ளை பேப்பரில் ப்ளூ இங்கால் எழுதணும். என்னன்னு சொல்லி, இன்னார் மகன் இன் இன்னார் மகன் இன்னாரிடமிருந்து எனக்கு இவ்வளவு பணம் வர வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த வெள்ளை பேப்பரில் எழுதணும். எழுதி அந்த கோபுரம் மேல் கோபுரம் மாதிரி கொட்டியிருக்கிற உப்புக்கல், புதுசாக வாங்கி வந்த உப்பு, அந்த கொட்டியிருக்கிற கோபுரத்தின் மேலே அந்த வெள்ளை பேப்பர் வைக்கணும். லிஸ்ட் எழுதி எத்தனை பேர் நமக்கு பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதி அந்த உப்பு மேலே வச்சு, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, ஒரு மாவிளக்கு ஒன்று தயார் செய்து அந்த பேப்பரின் மேலே வைக்கணும். கோபுரம் மாதிரி உப்பு கொட்டியிருக்கோம், அது மேலே வெள்ளை பேப்பரில் பணம் தர வேண்டியவர்கள் பெயர்கள் எழுதிய பேப்பரின் மேலே வச்சுருக்கோம். அந்த உப்பு மேலே, அது மேலே ஒரு மாவிளக்கு ஒன்றை வைத்து கடுகு எண்ணெய் அந்த மாவிளக்கிலே ஊற்றி ரெண்டு திரி போடணும். சின்னதாக ஒன்று சிங்கல் போடக்கூடாது, ரெண்டு திரி போட்டு பெருசாக அந்த மாவிளக்கில் கடுகு எண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி அனுமன் சாலிசா பாடலை பாட வேண்டும், அல்லது அந்த சாலிசாவை ஒன்பது முறை ஓத வேண்டும், அல்லது ஒலிக்கச் செய்ய வேண்டும். அந்த இடத்துல ஒலிக்கச் செய்யணும். அதே போல் இந்த அனுமன் சாலிசாவை ஒன்பது முறை ஓதச் செய்ய வேண்டும், படிக்கச் செய்ய வேண்டும், அல்லது மந்திரத்தை ஓத சொல்ல வேணும். ஒன்பது முறை ஒரு நாளைக்கு சொல்லணும். இப்படி நாற்பத்தி மூன்று நாட்கள் இடைவிடாமல் அனுதினமும் இந்த அனுமன் சாலிசாவை அந்த ஒரு சாமி அறையிலே நீங்கள் வைத்திருக்கின்ற அந்த கோபுர உப்பு, அந்த ஒரு மாவிளக்கு தீபம், இதில் மட்டும் ஒரு வித்தியாசம் என்ன என்ன செய்யணும்னா, மாவிளக்கு தினம் தினம் மாற்ற வேண்டும்.
மீதி உப்பு, அந்த பேப்பரு இது எல்லாமே அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாவிளக்கு மட்டும் டெய்லி மாற்றணும். நாற்பத்தி மூணு நாளைக்கு மாற்றி கடுகு எண்ணெய் ஊற்றி இரண்டு திரி போட்டு தீபம் ஏற்றி ஒன்பது முறை அனுமன் சாலிசாவை ஓத வேண்டும். இதுதான் அவங்க வேலை. நாற்பத்தி மூணு நாளைக்கு ஓதணும். அதே போல் நாற்பத்தி மூன்று நாட்கள் ஆன பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த டெய்லி மாவிளக்கு மாத்திரம் இல்லையா, அது ஒரு பக்கம் வைக்கணும். இல்லைன்னா அருகில் உள்ள குளத்துலையோ குட்டையிலோ அல்ல நீர் ஓடைகளிலோ அதை கரைத்து விட வேண்டும். எது? அந்த தீபத்தை கரைச்சிடலாம், அன்னன்னைக்கே கரைச்சிடலாம். இல்லை வசதி வாய்ப்புகள் கம்மி, தூரமாக போகணும் அப்படின்னா ஒரு இடத்துல வச்சுருந்து அந்த நாற்பத்தி மூணாவது நாள் முடிந்த பிறகு இதை எல்லாமே இந்த பேப்பரோட தீபத்தோட உப்போட எடுத்து ஓடும் நீரிலே நீங்கள் இந்த அனுமன் சாலிசாவை ஓதி அந்த நீரிலே கரைத்து விட வேண்டியதாகிறது. கரைச்சிடணும். அப்பவும் அனுமன் சாலிசாவை பாடும்போது நீங்கள் சொல்லணும். அதன் பிறகு இன்னார் மகன் இன்னார், எனக்கு இவ்வளோ பணம் வரணும், அது முடிந்த அளவிற்கு எனக்கு வந்துவிட வேண்டும் என்று ஒரு முறை ஓத வேண்டும், சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் இந்த அனுமன் சாலிசாவை ஒன்பது முறை ஓதிவிட்டு தண்ணீரிலே, ஓடும் நீரிலே கரைத்துவிட்டு வந்தீர்களேயானால் நீங்கள் கொடுத்த பணம் அதிவிரைவிலே உங்களுக்கு வந்தடையும், வந்து சேரும் என்று சொல்லலாம். இது ஒரு சிறிய பரிகாரம். இப்படி நீண்ட நாட்களாக கொடுத்த பணம் வராமல் இருக்கும் அன்பர்கள் இதை செய்து வாருங்கள். இந்த ஒரு பரிகாரத்தை செய்து வாருங்கள். உங்களுக்கு விரைவில் உங்கள் பணம் வந்து சேரும். வணக்கம்.